ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஓம் நம சிவாய. ध्यायामो धवलावकुण्ठनवतीं तेजोमयीं नैष्टिकीं स्निग्धापाङ्गविलोकिनी भगवतीं मन्दस्मितश्रीमुखीं वात्सल्यामृतवर्षिणीं सुमधुरं सङ्कीर्तनालापिनीं श्यामाङ्गीं मदसिद्धसूक्तम् अमृतानन्दात्मिकाम् ईश्वरी। गुरुब्रह्मा गुरुविष्णुः गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः। ॐ गं गौ गणपतयै नमः। ॐ गं गौ गणपतयै नमः। ॐ கம் கௌ கணபதயை நமஹ. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் உபதேசாமிர்தம் பாகம் இரண்டு பார்க்க போகிறோம். இதோடைய முன்னுரை படிச்சிடுறேன். உலகமெங்கும் வாழும் தமிழர்களின் கரங்களில் உபதேசாமிர்தத்தின் இரண்டாவது தொகுப்பை பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். அம்மா ஸ்ரீமதா அமிர்தானந்தமயி தேவி அவர்களுடைய அரிய எளிய உபதேசங்கள் அருள்மொழி உபதேசாமிர்தம் ஒளி நோக்கி என்னும் தலைப்பில் வெளியாகி இருக்கிறது. அதாவது அம்மாவுடைய புத்தகங்கள் உபதேசாமிர்தம், ஒளி நோக்கி, அருள்மொழிகள், இது வந்து தமிழ்ல நம்மளுக்கு கிடைக்கும். இந்த புத்தகங்கள் எப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மலையாளத்துல அம்மா பேசியிருப்பாங்க இல்லையா, அது புக்கா வெளியாயிருக்கு. அதுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல அம்மாவுடைய உபதேசங்கள் மட்டும் இல்லாம அம்மாவுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே காட்டியிருப்பாங்க. உபதேசாமிர்தம் ஒண்ணுல நம்ம பார்த்திருப்போம், அம்மாவுடைய வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை காட்டியிருப்பாங்க. அம்மா இத்தனை மணிக்கு எழுந்தாங்க, இங்க போனாங்க, இப்ப கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி அம்மாவுடைய வாழ்க்கை. அப்போ இந்த உபதேசாமிர்தத்தை நம்ம கேட்கும் போது நம்ம அம்மாவுடைய டிராவல் பண்றோம். அம்மா போற இடத்துக்கெல்லாம் நினைப்பாலேயே நம்ம அம்மா கூட போறோம். அதாவது நம்ம டைம் டிராவல் பண்றோம். டைம் டிராவல் டைம் டிராவல்னா என்ன? இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். ஆனா இந்த இதெல்லாம் எப்ப எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டேட் கொடுத்துருக்காங்க எயிட்டி ஃபைவ், எயிட்டி சிக்ஸ். பாருங்க, இப்ப நம்ம படிக்க போறது வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல நடந்த சம்பவம். ஸோ நம்ம அங்க டைம் டிராவல் பண்ணி அம்மாவை பார்க்க போறோம். அப்போ நினைப்பால நம்ம அங்க போறோம் இல்லையா, அது உண்மைன்னு சொல்றாங்க அம்மா. இப்ப நம்ம அம்மாவை நினைச்சு இப்ப நம்ம படிக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அம்மா கூட டிராவல் பண்றியே நம்ம கேட்கிறோம் இல்லையா, அவங்க டிராவல் பண்றது, அவங்க அங்க பேசுறது, அங்க உட்கார்றது, அவங்க சாப்பிடுறது, இதெல்லாம் நம்ம கேட்கிறோம் இல்லையா. அப்ப அந்த நிமிஷம் நம்ம அம்மா கூட இருக்கிறதுக்கு அர்த்தமாயிடுமா? ஏன்னா அம்மா டைரக்டா நான் போய் பேசும்போதே அம்மா சொன்னாங்க இல்லையா, நீ இங்கேயே தான் என்ன சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க பாருங்க. அப்போ நம்ம உபதேசாமிர்தம் கேட்கும் போது நினைப்பாலேயே நம்ம அவங்க அவங்க நினைக்கிறோம் இல்லையா, அங்க வாழ்ற மாதிரி நம்மளும் தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால அது இறைவனுக்கு அப்படியே போய் சேருது. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு உறுதிமொழி எடுக்கலாம். உபதேசாமிர்தம் அம்மா சொன்ன இந்த கருத்துக்களை நம்ம கேட்கறதே பெரிய பாக்கியம். அதை காதால கேட்டாலே நம்மளுடைய கர்மாக்கள் கழியும், குறையும். நம்ம வந்து அதை கேட்க கேட்க நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்க முடியும். குருகுலம் இல்லைன்னு கவலையே பட வேண்டாம். இதுதான் குருகுலம். அம்மா நம்மளுக்கு குருவா இருந்து நேரடியா கொடுத்த புத்தகங்கள்ல அம்மா பேசின வார்த்தைகளை தான் நம்ம கேட்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு நம்ம எல்லாருமே அம்மாக்கு தான் நன்றி சொல்லணும். அம்மா ஓம் அமிர்தேஸ்வர நம, ரொம்ப ரொம்ப நன்றிமா. ஸோ இந்த புத்தகத்துல முன்னுரையில கொடுத்திருக்காங்க. எது ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா, அழைக்காமையே ஒரு வயசானவங்களுடைய வீட்டுக்கு வந்து அவங்க கூப்பிடவே இல்லை, ஆனா அம்மா போனாங்களாம். அந்த ஒரு விஷயம் படிக்கும் போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும்ன்றாங்க. அடுத்தது நம்மளுடைய பிரம்மச்சாரிகளுக்கு பசின்னு வரும்போது அம்மா பிச்சை எடுத்து சாப்பாடு கொடுத்தாங்களாம். சாப்பாடு இல்லாத நேரத்துல பிச்சை எடுத்து கொடுத்தாங்களாம். ஸோ அதை படிக்கும் போது நம்மளுக்கு கண்கள்ல தண்ணி ஊத்திரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கோழிக்கு நோய் வந்த ஒரு விஷயத்த ஒரு பக்தையை சொல்றாங்க, அம்மா என் வீட்டு கோழிகளுக்கெல்லாம் நோய் வந்துருச்சுன்னு. அந்த கோழிக்கு நோய் வந்து அந்த பிரச்சனையை அம்மா வந்து தீக்குறாங்க. அதுல ஆரம்பிச்சு பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் அம்மா செஞ்ச நிறைய விஷயங்கள் நம்ம இதுல பார்க்கும்போது அம்மா மேல பக்தி அதிகரிக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும், இறைவன் மேல அந்த தீராத அன்பு வந்து நம்மளுக்கு வந்து அதிகரிக்கும். அதனால இதை வந்து நம்ம கேட்க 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 நமக்கு தான் பாக்கியம். இது ஒரு இறைவனுடைய மிகப்பெரிய பிரசாதம். ஓகே, சோ இப்போ உபதேசாமிர்தம் பாகம் ரெண்டு இந்த புத்தகத்துல இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து நவம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம். மாலை நேரம் காயங்குளத்துல இருக்கிற ஒரு பக்தருடைய வீட்டுக்கு அம்மா போறாங்க. ரொம்ப நாளாவே அந்த பக்தர் வந்து அம்மாவை நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அம்மா அவங்களுடைய வார்த்தைகளை ஏத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க, பஜனை பாடல் நடந்துகிட்டு இருக்கு. பிரம்மச்சாரிகளுக்கு என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா, அந்த இடம் ரொம்ப இன்டீரியர்ல உள்ள இருக்கு போல் இருக்கு. உள் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆஹ் எப்படி சொல்ல, ஆன்மீகம்னா என்னன்னே சுத்தமா தெரியாத நிலைமையில இருக்கிறவங்க. குடிச்சிட்டு ஒரே கத்திக்கிட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்காங்க போல் இருக்கு. அவங்க குடிச்ச அந்த வாசம் வந்து வீடு வரைக்கும் வருதான். அப்ப எந்த அளவுக்கு அவங்க அந்த வீட்டை சுத்தி இருப்பாங்க பாத்துக்கோங்க. அப்படியே குடிகாரவங்க. ஸோ அந்த வீட்டுல இருக்கிறவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல. வீட்டுல இருக்கிறவங்களும் வந்துட்டு அவங்கள தள்ளிப்போ அப்படி இப்படின்னு சொல்ல முடியல. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்தா இங்க எப்படிதான் குடிகாரவங்க சுத்தி நிப்பாங்க, ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாதவங்க இருப்பாங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும், இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு தெரிஞ்சதுனாலயும் என்னமோ அம்மா வந்து ரொம்ப நாளா அவங்களுடைய அழைப்பை ஏற்காம இருந்திருக்காங்களாம். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மாவுக்கு எந்த கவலையுமே கிடையாது. யாராவது அம்மாவை பத்தி தப்பா பேசினாலோ, அம்மாவை கிண்டல் பண்ணாலோ, அம்மாவை அமோ அவமானப்படுத்தினாலோ எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா நான் இறைவனை இந்த உலகிற்கு காட்டதானே வந்திருக்கேன். அப்ப நான் இறைநாமத்தை பாடும்போது யாரு கிண்டல் பண்ணா எனக்கு என்ன, எனக்கு அதுல வந்து ஒரு கவலையோ அவமானமோ ஆஹ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா என்னை சுத்தி நிறைய பிரம்மச்சாரிகள் இருக்காங்க. என்னை பத்தி தப்பா பேசினா நான் பொறுத்துப்பேன், ஆனா என்னுடைய பிரம்மச்சாரிகளுக்கு மன வேதனையே ஆயிடும், அவங்களால அதை தாங்க முடியாது. அது மட்டும் இல்லாம என்னை சுத்தி இளம் பெண்கள் இருக்காங்க, என்ன நம்பி என்னோட ஆசிரமத்துல இருக்கிற இளம் பெண்கள் இருக்காங்க. நான் தனியா ஒரு மூலையில கூட உட்கார்ந்து பாட முடியும், ஆனா என்னுடைய குழந்தைகளை அந்த மாதிரி மூலையில உட்கார வைக்க முடியாது இல்லையா? அதனால அவங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நிறைய பேர் நம்மளுடைய வீட்டுக்கு கூப்பிடும் போது அம்மா போகாம இருக்கிறதுக்கு காரணம் இதுன்னு சொல்றாங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் போயிடுவேன். ஆனா நான் போனேன் அப்படின்னா என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தானே வருவாங்க, அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கா? அப்போ அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், ஆனா அட்ஜஸ்ட்ன்றது இல்லை, அம்மா வந்து எதுனாலும் பொறுத்துப்பாங்க, எதனாலும் ஏத்துப்பாங்க. ஓகே, ஆனா கூட இருக்கிற குழந்தைங்களை நல்லபடியா கொண்டு போயிட்டு கொண்டு வரணும் இல்லையா? அதுதான் அம்மாவுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்மளே அப்படிதான் இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு போற கூட்டமா இருக்கு, ட்ரெயின்ல கூட இடம் இல்லை, நின்றுட்டு போறோம் அப்படின்னா நம்ம நினைப்போம், ஐயோ நான் தனியா வந்திருந்தா கூட நான் எப்படியாவது தாக்கு பிடிச்சிருப்பேனே, என் குழந்தைங்களை வர கூட்டிட்டு வந்துட்டேனேன்னு ஒரு தாய்க்கு ஒரு பதட்டம் இருக்கும் தெரியுமா? என் குழந்தைக்கு ஒரு சீட்டு கிடைச்சிட்டா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் நம்ம நினைப்போம் தெரியுமா? அதே எண்ணத்தோட தான் அம்மா இருக்காங்க, அந்த தாய் உள்ளம். அதனாலேயே அம்மா வந்து பல பேரை வந்து வீட்டுக்கு அழைக்கும் போது அம்மாக்கு தெரியும் இல்லையா அந்த வீட்டுல என்ன இருக்கு என்ன நிலைமை இருக்குன்னு, அதனாலேயே அம்மா யோசிப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பஜனை முடிச்சு வேன்ல ஏறி ரிட்டர்ன் வரும்போது இப்ப நம்ம டைம் இருக்கு இல்லையா, அதனால ஒரு பிரம்மச்சாரிக்கு ஒரு கேள்வி போல ரொம்ப நாளா அந்த கேள்வி கேட்கிறாரு. கர்ம ரகசியம். அம்மா சிறிய தப்பு செஞ்சா கூட தண்டனை நிச்சயமா கிடைக்குமாமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க நிச்சயமா. ஏன்னா நம்ம எல்லாருமே கர்ம ஆஹ் கர்மம் அப்படின்ற இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரெக்கார்டு. நீ யாருக்காவது சாப்பாடு கொடுக்குற அப்படின்னாலும் ரெக்கார்டு, யாரையாவது வெறுக்கிற அப்படின்னாலும் ரெக்கார்டு. நீ என்ன செய்யறியோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வரும். அது சின்னதா பெருசான்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாது. ஏன்னா இந்த பிரபஞ்ச சட்டம், இந்த பிரபஞ்சத்தோட நியதியே அதுதானே. அப்போ நம்ம சின்னதா ஒரு தவறு செஞ்சாலும் அதோட ரிட்டர்ன் நம்மளுக்கு வருமா வராதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடக்கும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஆனா இறைவனுடைய இறைவனுடைய விருப்பப்படி குரு சொல்றபடி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரிட்டர்ன் வர்றது வேற மாதிரி வரும். நம்ம லாஸ்ட் டைம் பார்த்திருப்போம் இல்லையா, பாம்பு கொத்தி இறக்கணும் அப்படின்றது ஒருத்தனுடைய விதி. ஏன்னா ஏதோ ஒரு பிறவில அந்த பாம்பை இவர் கொன்னு கொன்னு இருக்காரு, அதனால பாம்பு கொத்தி இறக்கணும் அப்படின்றது இவருடைய விதியா இருக்கு. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, ஆஹ் அம்மா கிட்ட வரும்போது அம்மா வந்து நிறைய கைடன்ஸ் கொடுக்கும் போது பாம்பு கொத்தி இறக்காம பாம்பால பாம்பு மாதிரியே சிலை செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த சிலையில காலுப்பட்டு அந்த கர்மா கழியுது. சோ கர்மாவை குரு இருக்கும்போது சிம்பிளிஃபை பண்ணி நம்மளுக்கு கழிச்சு விடுவாங்க. ஆனா குருவை நம்ம சரணாகதி அடையணும். ஓகே, இப்ப அம்மா சொல்றாங்க, ஆமா சிறிய தவறு செஞ்சா கூட நிச்சயமா அந்த கர்மா வந்து நம்மளை தாக்கும் தான். எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்ப பீஷ்மர் எடுத்துக்கோங்க. பீஷ்மர் செஞ்ச தவறுக்கு அவருக்கு தண்டனை கிடைச்சது. அம்பு படுக்கையில அவர் இருந்தார், தெரியும் இல்லையா, நிறைய அம்பு வந்து அவர் மேல பாஞ்சுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அவரே நான் இறக்கணும்னு முடிவு பண்ணா மட்டும்தான் அவரால் இறக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வரம் அவர் வாங்கியிருந்தார். அப்போ அவர் இறக்கணும்னு நினைக்கவே இல்லையா, அந்த வழியிலேயே துடிச்சுக்கிட்டு இருந்தாராம், நான் இந்த கர்மாவை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு. என்ன ரீசன் அப்படின்னா, பாஞ்சாலிக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் மானபங்கம் படுத்த போறான் துரியோதனன்னு தெரிஞ்சு பீஷ்மர் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையாம். ஏன் கேட்கல அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் துரியோதனன் கேட்க மாட்டான், அவன் தான் கேட்க மாட்டான்ல, அப்புறம் எதுக்கு நான் வாயை திறக்கணும்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டாராம். அம்மா என்ன சொல்றாங்க, தர்மம் அப்படின்றது என்ன, அவன் கேட்கிறானோ கேட்கலையோ நீ உன் கடமையை செஞ்சிருக்கணும்ல, இது தவறு, இது நடக்க கூடாது அப்படின்னு அந்த பொண்ணை காப்பாத்தி இருக்கணும் இல்லையா? அதனால உனக்கு தண்டனை குடிச்சா கூட அதை நம்ம ஏத்திருக்கணும். அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது கடவுளே நம்மளுக்கு மனம் இறங்கி அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. சோ அப்ப எல்லாருமே ஒரு சுயநலம் தான் இல்லையா? அந்த தர்மம் அந்த பொதுநலமா அவர் அங்க நினைக்கல. அப்ப பாஞ்சாலிக்கு அவரை ஹெல்ப் பண்ணவே இல்லை. துரியோதனன் எங்க கேட்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாராம், உதவவே இல்லையா. பாஞ்சாலி அவ்வளவு கேட்டிருக்காங்க, எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு, ஒருத்தருமே முன் வர முடியல. அவங்களா ஒரு தர்மத்தை கடைபிடிச்சுக்கிட்டாங்க. ஒரு தர்மத்தின் மூலமா பொதுநலமான நல்லதுதான் நடக்கணும். இப்போ ஒரு தர்மம் இருக்கு, ஆஹ் என்ன தர்மம்? நான் வந்து இந்த சிம்மாசனத்தை காப்பாத்த போறேன் அப்படின்னா சிம்மாசனத்தை காப்பாத்துறது இல்லை, அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து அந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கான வேலையை தானே செய்யணும். இப்போ இவர் என்ன நம்ம எடுத்துக்கிட்டாரு, ஆஹ் என்ன எடுத்து நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னா, நான் வந்து அந்த அரண்மனையில இருக்கக்கூட அந்த சிம்மாசனத்துக்கு பாதுகாவலனா இருப்பேன், ஒரு வேலைக்காரனா நான் இருப்பேன் அப்படின்றது அவருடைய தர்மம் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த வேலையில மன்னரா இருக்கக்கூடியவர் வந்துட்டு ஒரு சரியான முடிவு எடுக்காம பாஞ்சாலிக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் சொல்லிட்டு அவர் சைலண்டா இருக்கும்போது இவர் இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, பீஷ்மர் என்னுடைய தர்மம் வந்து அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது தவறுன்னு தெரிஞ்சும் அதை கேட்கிறாரு. அப்ப அது தர்மமே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஒரு தர்மத்தின் மூலமா பொது நலமா எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், அதுதான் உண்மையான தர்மம். உனக்கு மட்டும் நீ தர்மம்னு வச்சிருக்கிறது தர்மமா? இப்போ ஒரு கொலைகாரன் வரான் பாருங்க, டிக் டிக்குன்னு அடிக்கிறாங்க பாருங்க. ஒரு கொலைகாரன் வரான். ஒரு கொலைகாரன் என்ன பண்றான், நான் எங்க வீட்டுல சின்ன வயசுல சொல்லி கொடுத்துட்டாங்க, திருடுறதுதான் எங்களுடைய கொள்கை, அந்த திருட்டுக்கு யாரெல்லாம் தடையா இருக்காங்களோ அவங்களுக்கு கொலை செய்வதுதான் என்னுடைய தர்மம்னு சொல்லிட்டு அவன் அந்த வேலையை நான் தர்மத்தோட செய்வேன்னு செஞ்சா உலகம் என்ன ஆகுறது? அது அவனுக்கு தர்மம், நமக்கு தர்மமா இல்லையே. ஒரு தர்மம் அப்படின்ற வார்த்தை பொதுநலமா இருக்கணுமே தவிர்த்து ஒரு தர்மம் அப்படின்ற வார்த்தை சுயநலமா இருந்துடக்கூடாது. ஓகேவா? அப்போ நீங்க எல்லாருமே உங்களுக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருப்பீங்கல்ல, நான் இப்படிதான் நான் இப்படிதான் இருப்பேன். நிறைய பேர் சொல்லுவேன், நான் கூட சொல்லியிருக்கேன், நான் இப்படிதான் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது உங்களுடைய தர்மம். அதாவது நீங்க ஒரு சட்டம் ஒரு விதி உங்களுக்காக நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா, அது ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அந்த ஒரு விஷயத்தால உங்களுக்கு மட்டும் லாபமா பலனா, இல்ல உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அதன் மூலமா நல்லது நடக்குமா? அதை நினைச்சு பாருங்க. புரியுதா? இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, லஞ்சம் கொடுத்து நீங்க ஒரு வேலை வாங்குறீங்க. ஓகே, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன், அதுதான் உங்களுடைய தர்மம்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க காசை கொடுத்து அந்த வேலையை வாங்குறீங்க. அப்ப உண்மையாவே எக்ஸாம் எழுதிட்டு வந்து அந்த வேலைக்காக ராவும் பகலுமா உழைச்சி அவங்க குடும்பத்தோட இருக்கிறவங்க நீங்க காசு கொடுத்து வாங்குனதுனால அந்த வேலை அவங்களுக்கு கிடைக்காம உங்களுக்கு கிடைக்குது இல்லையா? அப்ப இது எந்த வகையில சரியான தர்மமா இருக்கும்?
அப்ப காசு கொடுத்து நீங்க வாங்கினதுனால உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சு. அப்ப அந்த வேலையை எக்ஸாம் எழுதி படாத பாடுபட்டு வந்தவனுக்கு வேலை கிடைக்கல. அப்போ நான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் எப்படி கஷ்டப்பட்டாலும் என் குடும்பத்தை காப்பாத்திருவேன், இது என் தர்மம்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க கடைபிடிக்கிற இந்த தர்மத்தால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்போ ஒரு தர்மம் என்பது யாரையுமே பாதிக்கப்படுற வகையில இருக்கக்கூடாது. அந்த தர்மம் என்பது உங்களுக்கு நீங்க மட்டும் இல்லாம பொது நலமா எல்லாருக்குமே அதன் மூலமா ஏதோ ஏதோ ஒரு கால்குலேஷன், அட்லீஸ்ட் ஒரு பிப்டி பர்சன்ட், ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட், ஒரு செவன்டி பர்சன்ட் அதை நாலு பேருக்கு உதவுற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம வந்து தர்மமா எடுத்துக்கும் போது, சோ நான் என்ன சொல்றேன், நமக்கா ஒரு தர்மம் எடுத்துக்காம இறைவன் சொல்லியிருக்கிறதையே தர்மமா எடுத்துப்போமே. பகவத்கீதையில கிருஷ்ணா சொல்லியிருக்காரு எப்படி வாழணும்னு, அதையே ஒரு தர்மமா எடுத்துப்போமே. குருமார்கள் சொல்லி கொடுக்குறாங்க தர்மம்னா என்னன்னா, அந்த தர்மத்தை கடைபிடிச்சு நம்ம வாழ்வோம். ஏன்னா நம்மளா ஒரு தர்மத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அதுல சுயநலம் அதிகமா இருக்கும். பொதுநலம்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. கரெக்டா? அப்ப குருமார்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அதுதான் சரியான தர்மம். அப்ப இறைவனை இறங்கி வந்து உன் கர்மாக்களை ஹேண்டில் பண்ணி அதை வேற மாதிரி கழிப்பாரு. இப்ப பிரம்மச்சாரி திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, தவறு சரி இதை செய்யறதும் கடவுள் தானே? ஏன்னா இப்ப எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்துக்குமே காரணம் வந்து கடவுள் தான், கடவுள் தான் எல்லாமே செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ ஒரு பக்தனோ இப்போ ஒரு சாதாரண ஒரு மனுஷனோ நல்லது கெட்டது செய்யறதும் இறைவன் தானே அவருக்குள்ள இருந்து செய்யறாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இறைவன் தானே அதற்கு காரணம். ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க எல்லாமே இறைவன் தான், இறைவனுடைய விருப்பப்படிதான் இங்க எல்லாமே நடக்குதுன்னு சொல்றீங்கல்ல. அப்போ ஒருத்தன் தவறு செய்யறதும் இறைவன் தான் செய்ய வைக்கிறாரா அப்படின்னு கேட்டதுக்கு அம்மாவுடைய பதில் என்ன அப்படின்னா, யாரு இறைவனை சரணாகதி அடைஞ்சிருக்காங்களோ, இறைவன் தான் எனக்கு எல்லாமே பண்றாரு, இறைவனாலதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் மூலமா பண்ற எல்லா செயலுமே இறைவன், எவன் ஒருவன் அதை உணர்ந்து இறைவனுக்காக நான் வாழ்றேன்னு சரணாகதி மனப்பான்மையில வாழ்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்னு சொல்றாங்க. ஓகேவா? அவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். மத்தவங்களுக்குலாம் மத்தவங்களாம் இறை சிந்தனையிலேயே இல்லை. அப்போ இறை சிந்தனையிலேயே இல்லாதவங்களுக்கு வெறும் கர்ம பலன்கள் மட்டும்தான் நடக்கும். அவன் தவறு செஞ்சா அவனுக்கு தப்பு நடக்கும், அவன் நல்லது செஞ்சா அவனுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா இறைவன் அதுல இன்வால்வே ஆகல. இறைவனை பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இறைவனுடைய இன்வால்மெண்ட் இருக்கும். இறைவனை பிடிக்காதவங்களுக்கு எல்லாத்தையுமே இறைவன் பார்த்துட்டு தான் இருப்பாரே தவிர்த்து அதுல இன்வால்வ் ஆகி எதுவுமே அங்க பண்றது இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சத்தை தான் அவர் ஆல்ரெடி படைச்சிட்டாரு இல்லையா? தப்பு செஞ்சா தண்டனை, நல்லது செஞ்சா நல்லது நடக்க போகுது. ஆல்ரெடி அவர் படைச்சிட்டாரு, இப்படிதான் இந்த உலகம் இயங்க போகுதுன்னு படைச்சிட்டாரு. அப்போ யாரு இறைவனை நம்பி இறைவனை சரணாகதி அடைஞ்சிருக்காங்களோ, யாரு வந்து செய்யற ஒவ்வொரு விஷயங்களும் இறைவனுக்காக நினைக்கிறாங்களோ, ஒரு தப்பு செஞ்சுட்டா அதுல தண்டனை அனுபவிக்கும் போது கூட இறைவன் எனக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்காருன்னு அதை ஏத்துக்கணுமா? ஓகே, ஒரு நல்லது நடந்தா கூட இறைவனுடைய விருப்பத்தால எனக்கு இது நல்லது நடக்குதுன்னு நம்ம நம்பணுமா? சோ இந்த ரெண்டுத்தையும் சமமா இறைவன் தான் எனக்கு கொடுத்திருக்காருன்னு யார் ஏத்துக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா கரெக்டா தானே வாழ்வாங்க. அவங்க தவறா வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? ஏன்னா அவங்க கடவுளை நினைச்சுக்கிட்டே வாழ்றாங்க இல்லையா? அப்போ ஆப்வியஸா இறைவன் இறங்கி அவனுக்கான வேலையை பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு பண்ணுவாங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளோட சொல்லலாம் பாருங்களேன்.
தனியா படிக்கிறதுக்கும் ஒரு டியூஷன்ல போய் இல்ல ஸ்கூல்ல போயோ படிக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? தனியா படிச்சோம் அப்படின்னா நம்மள அதாவது படிச்சுட்டு கிடப்போம். ஆனா ஒரு டீச்சரை நம்பி நம்ம போய் படிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், அப்படி படிக்காத, இப்படி படிச்சா மண்டையை சுத்தும், இங்க வா நான் சொல்ற ஃபார்முலா இருக்கு இதுக்கு, இதை படி, இதை போடு, இப்படி போடாத, இதை மாத்தி போடு, ஆஹ் இது கரெக்ட், இது தப்புன்னு சொல்வாங்களா மாட்டாங்களா? உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் இருக்குமா இல்லையா? ஒரு மனுஷனை நம்பி போய் நம்மளுடைய புத்தகங்களை கொடுத்து எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றதுக்கே அவங்க நிறைய டிப்ஸோட அதை எப்படி இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம்னு சொல்றாங்களே, ஒரு கடவுள்கிட்ட நம்பி போய் இறைவன் நீ என் வாழ்க்கையே பார்த்துக்கோன்னு சொன்னா அவரு எவ்வளவு விஷயங்களை ஃபார்முலா படி உன் லைஃப்ல நடக்கிற விஷயங்களை மாத்தி அமைப்பாரு. அப்ப இறைவனை பிடிச்சவங்களுக்கு தான் இது சாத்தியம். எது செஞ்சாலும் இறைவன் தானே செய்யறாரு அப்படின்னா யாரு இறைவனை பிடிச்சிருக்காங்களோ அவங்க அந்த விஷயத்த சொன்னா கரெக்ட். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நல்லது கெட்டது எல்லாத்தையும் இறைவன் செய்யறாங்களான்னு கேட்டா இல்ல. இறைவனை நினைக்காதவங்களுக்கு அவன் அவனே அவனை செஞ்சுக்கிறதுக்கு சமமா இறைவன் அதுல இன்வால்வ் ஆக மாட்டாங்களாம். இறைவனே சரணாகதி அடைஞ்சு இறைவனை நம்புறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி இறைவன் இறங்கி வந்து செய்வாராம். ஓ, இறைவன் அப்ப கெட்டது கூட செய்வாரா? கெட்டது கிடையாது, அது பேர் கெட்டதுன்னு சொல்ல முடியாது, டெஸ்ட். நம்மளுக்கு சில டெஸ்ட் வைப்பாங்க, புரியுதா? இப்ப ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா அது ஒண்ணு கெட்டது செய்யறதுன்னு அர்த்தமா? உன்னை டெஸ்ட் பண்றாங்க அடுத்த நிலைக்கு உன்னை உயர்த்துறதுக்கு. அப்போ உனக்கு கெட்டது நடக்குது அப்படின்னா இறைவனுடைய இறைவனையே சரணாகதி அடைஞ்சவனுக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அது இறைவனுடைய விருப்பப்படிதான் நடக்குது. ஏன் அப்படின்னா அதன் மூலமா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதான் காரணம். ஓகே, அப்ப அம்மா சொல்லிட்டாங்க தெளிவா, இறைவனை சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு நீ கேட்ட கேள்வி சரி. ஆமா, இறைவன் தான் எல்லாமே பண்றாரு. ஆனா இறைவன் யாருன்னே தெரியாம, இறைவனை இருக்கிறாங்களான்னு தெரியாம இந்த உலகத்துல எத்தனையோ பேர் வாழ்றாங்க இல்லையா? அதற்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க செய்யற வினைக்கு ஆல்ரெடி இவர் படைச்சிட்டாரு, அந்த கால்குலேஷன்ல அவங்க வந்துருவாங்க. அவங்க செய்யற வினைக்கு அவங்களுக்கு ரிட்டர்ன் நிச்சயமா நடக்கும், அவ்வளவுதான். இதுதான் இறைவன் சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க. முக்கியமான கருத்து சொல்றாங்க. அதாவது இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, ஒரு மருந்து கொடுக்குறாங்க, நாலு வேளைக்கு சாப்பிடு இல்ல மூணு வேளைக்கு சாப்பிடுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரே வேளையில நீங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ட அப்படின்னா உன்னுடைய அறியாமை நீ ஒழுங்கா கவனிக்கல, அதுக்காக டாக்டர் குத்த சொல்ல முடியுமா? அதே மாதிரி இந்த உலகத்தை படைச்சிட்டு இறைவன் சொல்லி கொடுத்துட்டாராம் எப்படி வாழணும், தர்மம்னா என்ன, நியாயம்னா என்ன, தவறு எது சரி எதுன்னு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதன்படி நம்ம வாழ்றோமா? இல்லையே, சுயநலமா தானே வாழ்றோம். அப்ப சுயநலமா வாழும்போது நம்ம வந்து கண்ணா கண்ணா பின்னா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடவுளை போய் குத்தம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அதுதான் அம்மா சொல்றாங்க. இப்போ நீ வந்து கார் ஓட்டுற, நீ ஒழுங்கா ஓட்டாம, நீ ஒழுங்கா பிரேக் பிடிக்காம, நீ ஒழுங்கா ஸ்டேரிங்கை பிடிக்காம எங்கேயோ போய் இடிச்சுட்டு, ச்சே இதுக்கு பெட்ரோல் தான் காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்ல முடியுமா? பெட்ரோலுக்கும் நீ ஓட்டுனதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய வேலைகளை கண்ணா பின்னான்னு செஞ்சுட்டு கடவுளை குறை கூறுறது ஒரு சுத்தமான ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அப்படி நம்ம சொல்லவே முடியாதுன்னு அம்மா சொல்றாங்க. அப்ப திரும்பவும் பிரம்மச்சாரி இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, பலனை எதிர்பார்க்காம கர்மம் செய்யணும்னு சொல்றாங்க. இது எப்படிமா சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, ஏன் முதல்ல கடவுள் அப்படி சொல்றாங்க, பகவத்கீதையில கிருஷ்ணா அப்படி சொல்லியிருக்காரு ஏன்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஏன் கிருஷ்ணா அப்படி சொன்னாரு? பலனை எதிர்பார்க்காம நீ கடமையை செய்யும் போதுதான் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நீ செஞ்சுதான் பாரேன், எவ்வளவு வருத்தம் வரும் உனக்கு. ஆமாவா இல்லையா? நீ வந்து ஒரு பிசினஸ் பண்ற, எதிர்பார்ப்பு இருக்கு, இந்த பிசினஸ் மூலமா பாரு இன்னும் ஒரு மூணு மாசத்துல நான் இவ்வளவு லட்சம் சம்பாரிச்சிடணும்னு ஒரு எதிர்பார்ப்போட நீ செய்யற. அப்ப என்ன ஆகும்? ஒரு நாள் உனக்கு ஒழுங்கா பிசினஸ் போலனாலும் மன உளைச்சல், கவலை வந்துரும், ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுவோம், மன நிம்மதியே இருக்காது. அதனாலதான் சொல்றாங்களாம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஆனா அந்த கடமையை நீ சரியா செஞ்சுட்ட அப்படின்னா உனக்கு நல்லது. அந்த கடமையை நீ எப்படி செய்யணும்ன்றதுலதான் உன்னுடைய கவனம் இருக்கணுமே தவிர்த்து அதற்கான பலன் என்னவா இருக்குன்னு யோசிக்கிறதே டைம் வேஸ்ட்னு சொல்றாங்க. இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணணும். நம்ம ஒரு விஷயம் செஞ்சுட்டு அதற்கான பலனை எதிர்பார்க்கிறதோ அந்த பலனை பத்தி நம்ம யோசிக்கிறதோ டைம் வேஸ்ட். அப்ப அதுக்கு பதில் என்ன பண்ணணும்? உன் கடமையை சூப்பரா செய், நீ பக்காவா செய், பர்ஃபெக்டா செய். செய்யறத சூப்பரா செஞ்சுட்ட அப்படின்னா அதற்கான பலன் கிடைக்குமா கிடைக்காதா? அது நிச்சயமா கிடைக்கும். நீ ஏன் அதை பத்தி யோசிக்கிற? இப்ப நாளைக்கு நீ எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு உட்கார்ந்து நீ படிக்கணும், நல்லா படிக்கணும். அதை விட்டுட்டு நாம நல்ல மார்க் எடுத்துருவோமா, ஐயோ நல்ல மார்க் எடுத்தாதான் நம்மளுக்கு நல்ல காலேஜ் வேற கிடைக்கும், நல்ல சீட்டு வேற நம்மளுக்கு கிடைக்கணும், இந்த காலேஜ்ல சேர்க்கலன்னா என்ன என்ன ஆகும், நம்ம வீட்டுல காசு இருக்கான்னு தெரியலையே, அப்பா அம்மா கிட்ட போய் கேட்ட காசு தருவாங்களான்னு தெரியலையேன்னு படிக்க வேண்டிய நேரத்துல இந்த இதுதான் எதிர்பார்க்கிறது. கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்றாங்கல்ல, இதுதான் எதிர்பார்க்கிறது. இவ்வளவு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இது டைம் வேஸ்டா இல்லையா? டைம் வேஸ்ட் மட்டும் இல்ல, உன்னுடைய மனம் அவ்வளவு குழப்பத்துல இருக்கு. படிச்சா இப்ப ஒழுங்கா புரியுமா? புரியவே புரியாது. அப்ப அதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ கடமையை செய்யும் போது கிளியரா செய், பர்ஃபெக்டா செய், அவ்வளவுதான். அதுல மட்டும் கவனம் செலுத்து, அதற்கான பலன் அதுவா கிடைக்கும். நீ எதிரே பார்க்காத. நீ எதிர்பார்க்கறது கம்மியா கூட இருக்கலாம், ஆனா உனக்கு கிடைக்க போறது அதை விட பெருசா கூட இருக்கலாம். நீ ஒழுங்கா செய்யணும். அதை தான் இறைவன் சொல்றாங்க. கிருஷ்ணா அதை தான் சொல்லியிருக்காருன்னு அம்மா சொல்றாங்க. அம்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஒரு அரிசி வியாபாரி, அவர் வந்து என்ன ஒரு அரிசி வியாபாரம் பண்ணும்போது அதை நெல்லுல போடுறதுல இருந்து அதை வெளில எடுக்கிறதுல இருந்து அதை அவிக்கிறதுல இருந்து அவர் சரியா சுத்தமா பண்ணாதான் அந்த அரிசியை நிறைய பேர் வாங்குவாங்க. அவர் பாட்டுக்கு அசால்ட்டா பண்றாருன்னு வச்சுப்போமே, நிறைய கல்லு மண்ணு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரிசி வித்தா நீங்க வாங்குவீங்களா? அப்போ அவருடைய கடமையை சரியா செஞ்சுட்டோம் அப்படின்னா ஆபியஸா மக்கள் வாங்குவாங்க இல்லையா? அதான் சொல்ற, கடமையை நீ சரியா செஞ்சிரு, அதற்கான பலன் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்ன்றாங்க. நீ இப்போ ஒரு வீடு கட்டுற, வீடு கட்டும் போதே இந்த வீடு விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும், ரெண்டு மாடி கட்டுறோமே தாங்குமா, பேஸ்மெண்ட்டை இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு, அந்த டைம் வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு அதற்கு தேவையான கல்லு, செங்கல்லு, கம்பி, அந்த பில்லரு எல்லாத்தையும் நீ ஸ்ட்ராங்கா போறதுக்கு என்ன வேலை இருக்கோ அதை பண்ணு. அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்ட்ராங்கா தானே இருக்க போகுது.
சோ யோசிக்கிறத விட்டுட்டு செயல்ல இறங்க, அந்த கடமையை சந்தோஷமா செய்யணும்னு சொல்றாங்க. இப்ப பிரம்மச்சாரி இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க. அவங்களுடைய கேள்வியெல்லாம் வச்சு நம்ம கேட்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கிடையாது. அவங்க அந்த கடவுளை அடையக்கூடிய அதுக்கு ரிலேட்டடான கேள்விகளை தான் அவங்க கேட்கறாங்க பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, அம்மா ஆத்மாவுக்கு அழிவே இல்லை தானம்மா, அழிவு இல்லை தானே, அப்புறம் ஏமா உடலுக்கு நம்மளுக்கு மரணம் அப்படின்னு ஒண்ணு வருது? ஆத்மா வந்து எப்பவுமே உயிரோட இருக்கிறது அப்படின்னா அது இந்த பாடியை யூஸ் பண்ணி எப்பவுமே உயிரோட இருக்கணும் தானே. அப்புறம் எப்படி மரணம்னு சொல்லிட்டு திடீர்னு கீழே விழுறாங்க, அந்த உடல் எப்படி செத்து போகுதுன்னு கேக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஆத்மாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, ஆத்மாவுக்கு அழிவே இல்லை அப்படின்னா நம்ம எப்பவுமே உயிரோட தானே இருக்கணும், அதான் அழிய போறது இல்லையே. ஆனா ஏன் மரணம் வருது? அது எப்பவுமே ஃப்ரெஷ் அந்த பாடியிலே இருக்க வேண்டியது தானே, ஏன் மரணம் வருது? மரணம் வராம இருக்கலாம்ல, அதான் ஆத்மாவே அழிய போறது இல்லைல்ல. அப்ப ஆத்மா அழியறதுனாலதான் நம்மளுக்கு மரணம் வருது அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, எவ்வளவு அழகான கேள்வி பாருங்களேன், எப்படி யோசிக்கிறாங்க பாருங்களேன். ஆத்மாவுக்கு அழிவில்லாதன்னு சொல்லும் போது அழிவில்லாத அப்பேற்பட்ட ஆத்மா ஒரு உடலுக்குள்ள இருக்கு அப்படின்னா உடல் கடைசி வரைக்கும் உயிரோட தானே இருக்கணும். ஏன் உடல் செத்து போகுது? ஏன் அப்படிப்பட்ட ஆத்மா அழிவே இல்லாத ஆத்மா உள்ளதானே இருக்கு, அதான் ஆத்மா செத்து போவே இல்லையே, அப்புறம் உடம்புக்குள்ள இருக்கும்போது உயிரோட தானே இருக்கணும், எனக்கு எப்படி மரணம் வருது அப்படின்னு கேட்கும்போது அம்மா அழகா சொல்றாங்க, இப்போ உன் வீட்டுல பல்பு பல்பு திடீர்னு வேலை செய்யல, அதே மாதிரி உன் வீட்டுல ஒரு ஃபேன் இருக்கு, ஃபேனு திடீர்னு ஓடல, அதுக்காக உன் வீட்டுல மின்சாரம் இல்லைன்னு அர்த்தமாகுமா? அந்த பல்புல பிரச்சனை, அதனால பல்பு பீஸ் போயிருக்கு. அந்த ஃபேன்ல பிரச்சனை, அதனால ஃபேன் வந்து ஓடாம இருக்கே தவிர்த்து உன் வீட்டுல மின்சாரம் இருக்கு, ஆனா இந்த ஃபேன் ஓடல, அவ்வளவுதான். இப்ப இன்னும் எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பலூன்ல ஒரு காத்து ஊதுற, திடீர்னு அந்த பலூன் உடைஞ்சிருது. உடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்குள்ள இருந்த காத்து செத்து போயிடுச்சுன்னு இல்ல, அதுக்குள்ள இருக்க காத்து இருக்குதான். அந்த மாதிரி ஆத்மா அப்படின்றது எங்கும் நிறைந்திருக்கிறது, எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறது தான் ஆத்மா, அதுக்கு அழிவே கிடையாது. ஆனா அந்த ஆத்மாவை ஏந்தக்கூடிய உடலுக்கு அழிவு இருக்குன்றாங்க அம்மா. ஏன்னா உன்னுடைய உடல் சின்ன வயசுல இருந்து வளர்ந்துகிட்டு தானே இருக்கு, வளர்ந்துகிட்டே இருக்கா. ஒரு ஸ்டேஜ்ல வயசாகுதா, ஒரு ஸ்டேஜ்ல பார்ட்ஸ் எல்லாம் நின்னு போதா, அது நிக்க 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 உடல் யூஸ்ஃபுல்லா, உடல் வந்து அந்த உடலாலதான் இந்த ஆத்மா வாழுதுன்றது இல்ல, அந்த ஆத்மாவாலதான் உடல் வாழுதா, உடலாலதான் ஆத்மா வாழுதா, அப்படி கிடையாது. அந்த ஆத்மா வந்து தங்கறதுக்கு ஒரு வீடு, அந்த வீடு பழசாவது, அந்த வீடு அழியதை தவிர்த்து ஆத்மா அழியலையே. சின்ன வயசுல இருந்து நம்ம வளர்ந்துட்டு தானே இருக்கோம். அப்ப இந்த பாடிக்குன்னு ஒரு ஒரு கண்டிஷன் இருக்கு, அது சின்ன வயசுல இருந்து வளர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒரு ஸ்டேஜ்ல அது வயசாகுது, ஒரு ஸ்டேஜ்ல அதோடைய உறுப்புகள்ல இருக்க அந்த இதெல்லாம் இழக்குது. இழக்கும் போது நம்ம தான் அழிவே இல்லையே, உண்மைதானே? நம்ம ஆத்மாவுக்கு தான் அழிவு இல்லையே, அந்த உடல் தானே அழியுது, அந்த ஆத்மா அழியலையே. அப்ப மரணம் அப்படின்றத நீ தவறா புரிஞ்சிருக்க. மரணம் அப்படின்றது ஆத்மாவுக்கு நிச்சயமாக என்னைக்குமே கிடையாது. அந்த உடல் வயதாகி அந்த உடல் மரணம் அடைதை தவிர்த்து அந்த உடல் போயிட்டாலும் உள்ள இருக்கிற ஆத்மா நிலைச்சு நிக்குது. எப்படி வந்து பல் பலூன்குள்ள இருக்கிற காத்து பலூன் வெடிஞ்சாலும் அந்த காத்து அங்கேயே நிக்குது, அதே மாதிரி பாடி ஏதாவது ஆனா கூட அந்த பாடிக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா அப்படியே தான் இருக்குமா. புரியுதா? அதனாலதான் நம்ம இந்த பாடி கான்சியஸ்ல இருந்து வெளில வந்து நம்ம எப்பவுமே ஆத்மான்ற கான்சியஸ்ல எப்பவுமே இருக்கணுமா, அந்த மாதிரி ட்ரை பண்ணணுமா. அப்போ பாடி வந்து எல்லாருக்குமே அழியணும் தானே, அதுதானே உண்மை. ஆனா மகான்களுக்கு பாடி கூட அழியாது தெரியுமா? ராமானுஜருடைய பாடி இன்னும் அழியவே இல்லை தெரியுமா? ஸ்ரீரங்கத்துல ராமானுஜருடைய டெம்பிளுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அவருடைய ஒரிஜினல் பாடி, ஆயிரம் வருடம் பழமையான அந்த ஒரிஜினல் பாடியை நீங்க பார்க்க முடியும். அந்த ஒரிஜினல் பாடிக்கு தான் சாமி கும்பிடுவாங்களே. ஸ்டில் அவருடைய பாடி இன்னும் இருக்கு. அது மகான். ஏன் அது பண்ணி அந்த மாதிரியும் இருக்க முடியும்ன்றதை காட்டுறதுக்காக அதை வந்து அப்படி பாட் வச்சிருக்காங்களே தவிர்த்து எல்லாருமே அப்படி வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ கடவுள் காட்டுறாங்க இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் இருக்கு, இந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்குன்னு நம்மளுக்கு காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். பட் அதுக்கு நம்ம பெரிய மகானா இருக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்றேன். ஸோ அப்போ பாடி அழியதை தவிர்த்து என்னைக்குமே நம்மளுடைய ஆத்மா அழிவதே இல்லை அப்படின்றது இதுல ப்ரூவ் ஆகுது. ஸோ இப்படி பிரம்மச்சாரி கிட்ட அம்மா பேசிட்டு இருக்கும் போது கிடைச்ச நேரத்துல ரெண்டு பேருக்கு அம்மா பஜனை பாடல்களை சொல்லி கொடுக்குறாங்களாம். அப்போ அந்த பாடலை வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்றது இப்ப நம்மளும் கேட்கலாம்.
பகவானே பகவானே, பக்தர்களிடம் அன்பு பூண்டவனே, தூய்மையானவனே, பக்தர்களை பாதுகாப்பவனே, இவ்வுலகில் பாவிகளே நிறைந்துள்ளனர். சரியான பாதையை காட்ட யார் இருக்கிறார்கள்? நாராயணா, நேர்மை மறைந்து விட்டது. மனிதர்களிடம் சத்தியமும் தர்மமும் இல்லை. தத்துவங்கள் புத்தகங்களில் மட்டுமே உள்ளன. காண்பதெல்லாம் வெறும் கபட வேடங்கள். கண்ணா, மீண்டும் தர்மம் தலைக்க அருள் புரிவாய்.
அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்கவாராயோ, உனது ஆயிரமாயிரம். அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ, உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா? விஸ்வமகாமாயே அம்மா, பக்தர்களால் விரும்பப்படுபவளே, உன் பக்தர்களிடம் உனக்கு கனிவு இல்லையா? உன் திருவடிகளை வணங்குகிறோம், உனது அருட்கண்ணால் பார்க்க மாட்டாயா? சப்தரிஷிகளும் நின் திருப்புகழை இனிது பாடி மகிழ்கின்றன. சொந்த மனதுடன் நாங்கள் அழைக்கிறோம். சக்திமயினி வரமாட்டாயா?